அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்படி இன்னைக்கு மறுபடியும் கீழே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். நேற்று கொஞ்சம் மரம் வெட்டியிருந்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதான். காலையில் டியூட்டி, ரொட்டீன் டியூட்டி இது. கிளம்பியாச்சு கீழே. ஒரு சவுண்டு, இந்த பூச்சியோட சவுண்டு பார்த்தீங்களா, அப்படியே கத்திக்கிட்டே கிடக்கும். ஸோ இது ஒரு இது. ஸோ அப்படியே கிளம்பியாச்சு. நல்லா ரெண்டு நாளாக அந்த வண்டி மேலே ஏறும், அந்த ரோடு கொஞ்சம் நீட் ஆகிடுச்சு. மாடு கட்டிட்டு வரீங்களா? கட்டி போடச்சா? ஆ, எங்கே இப்போ மேலே நின்றுட்டு இருந்துச்சு, அதுக்குள்ளே கீழே வந்துருச்சு. இது கருப்பு கருப்பு நாய்.
கீழே வந்து வந்துடும்.
அப்பா சறுக்குது. இந்த ரெண்டு நாளாக வண்டி ஓடுவோம். இந்த ரோடு பாருங்க, இருந்த புல்லெல்லாம் காணா போச்சு. வண்டி ஓடல நட்டி ரோடு அப்படியே பச்சை பசேன்ட்டு இருக்கும். ஃபுல்லாக இப்போ இதாக போயிடுச்சு. நம்ம விஜயன் அண்ணன் எங்கே இருக்காருன்னு தெரில, அவரை போய் பார்க்கணும் இப்போ. அடேங்கப்பா, கண்டிப்பாக இந்த பெண்டில் இல்லை. இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இது இந்த பூ என்னன்னு தெரியுதா? தலைவட்டி பூ. இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது, போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஜெனாவ், ஜெனாவ், ஆ எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க என்ன? ம்.
எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
ஆ,
எவ்வளவு முடிஞ்சிருக்கு?
இது வந்து இந்த பித்தெல்லாம் இருக்கா, அந்த சொட்டை ஒரு மரத்தை விட்டுருக்குறான்.
ஆ, இது ஏலக்காயா?
அது நாற்று காற்று நாற்று விற்க. ஆ,
இது என்னது ஏலக்காயா?
ஏலக்காய் செடி தான் இருக்கும்.
ஆ,
ஆ, ஏலக்காய் செடி தான்.
இங்கேன்னு வச்சுருக்கீங்க?
அது ஒன்று வச்சுட்டு நல்லா பண்ண காய் வந்தது எல்லாம் இறமா வச்சுட்டு போச்சு.
ஆமாம், எருமை போகிற வழியில் வச்சா அப்புறம் எருமை மிதிச்சுட்டு தானே போகும்.
சரிங்களா? டீ போகணும் போயிட்டேன். டீ காசு தர மதியானம் வரக்கூடாது. நீங்கள் நேற்று போகலாம்.
எத்தனை பழம் உடச்சிருக்காரு?
ஒண்ணு சொத்தை,
எது
ஒண்ணு சொத்தை.
அது ஆகாது.
இது இல்லையா?
ஆமா,
ம்,
இந்த பாலை இது இப்படி கத்து கை என்ன இது கத்துக்கலாம் கை வச்சு.
இது சைடில் வர்றதெல்லாம் இப்போ இதில் பலாவும் வருது, மிளகும் வருது.
சரி,
இப்போ பலா அறுக்கிறதுக்கு ஏறினீங்கன்னா இதாயிராதா?
அந்த தான் ஏறி இப்போ வருது
மிளகு உடஞ்சிராதா?
மிளகு உடையும்னா
மழை ஓட.
ஆ, அப்புறம் எதுக்கு ரெண்டும் ஒன்றா ஏற்றி விட்ருக்கீங்க?
உடையும்.
அப்போ வந்தால் நமக்கு ஒரு நேரம் செலவு தான் நான் வச்சு விட்டேன்.
எனக்கு என்ன தெரியும்? இது அது அப்போ வச்சது.
ஆ, இதெல்லாம் எப்படி பிரிப்பீங்க? இங்கிட்டு இருக்குதெல்லாம்?
இதெல்லாம் எடுத்துக்கோங்க, எடுத்துடலாம்.
ஆ, எடுத்துடலாம் சார், எடுத்துருவார்.
சாரு
எங்கே வச்சிருக்காரு?
என்னது
உடச்சி வச்சிருக்கேன் உடச்சி வச்சிருக்கேங்கிறாங்க.
இதாங்க உடச்சிட்டு
ஓ, எல்லாம் உடச்சி பதுக்கி வச்சிருக்காரா?
இப்பதான் அவர் வந்து உடச்சு கொடுத்துட்டு போனார் தெரியல.
இப்போதான் உடச்சிடணும் ஏறு.
யாரு
குப்புசாமி இவரமான மரம் ஏறினாரு இப்ப.
அந்த பாய் இந்தா
மரம் ஏற? ஆ, இவ்வளோ இது பேச்சு பேசுறாரு, மரம் ஏறம் தெரியலைங்கிறாரு.
மரம் இதெல்லாம் ஏறி உடச்சு கொடுத்தேன் சின்னவரேன்.
ஏங்க விஜயண்ணா,
சரி, அவரு ஏறுவார் நல்லா ஏறி தான் பொறுத்து விடுன்னு கொடுத்தேன். இந்தா விடு,
இந்த 2 நாளாக இந்த வண்டி மேலேயும் கீழே ஏறவும் இந்த ரோடு பளிச்சுன்னு ஆகி போச்சு.
இந்த காயை வச்சிருச்சுடா.
இந்த காய் சொத்த.
சரிவா, சொத்துதான்.
சொத்தையா?
ம்,
எப்படி சொல்கிறீங்க?
அந்த பக்கம் அடிச்சு.
அப்புறம் எதுக்கு பிச்சிங்க? அப்படியே விட்டுருந்தீங்கன்னா நம்ம குரங்கு சாப்பிட்ருக்கோம்ல.
அப்ப நாங்களாம் எங்க போறோம்?
சொத்த காயை சாப்பிட்டு என்ன பண்ண போறீங்க? நல்ல காயை பிரித்து சாப்பிட வேண்டியதானே?
அது ஒரு கொத்து நல்லா இருக்கும்ல.
ஆடாப்பா
இது கொஞ்சம் தானே.
விஜயனா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
டவுட்டை சீக்கிரம் கிளியர் பண்ண.
இப்போ இது வந்திருக்குல்லக்கா வாழைப்பழம், இதுக்கு இந்த இதுலலாம் மற்ற இடத்துலலாம் இந்த கவர் மாதிரி போடுறாங்கல்ல, உரச்சாக்குலாம், அந்த மாதிரி போட முடியாதா?
ஆமாம், போட முடியாது. லைட்டு எங்கே இருக்கும்?
ஏணி போட்டு
இன்னும் 10 நாள் வெட்டிக்கலாம் விடுங்க. அது தான் வந்துட்டு இருக்கும்ல, கீழே வந்துரும்ல.
ஆ
10 நாள் அரிசன் வெட்டிக்கலாம்.
கொண்டாங்க.
பார்த்துக்க, வரலனாட்டி அடித்து தூக்கி போட்டுரும் பார்த்துக்க சித்ராக்கா.
இப்படி பாரு,
இந்தாங்க வச்சுக்க. சட்டை அது எதுக்காகும்?
பலா தூக்கிட்டு போக வேண்டியதா. சட்டை போச்சுன்னா சட்டை தூக்கி போட வேண்டியதா, வேறு சட்டை வாங்கிக்கலாம்.
ஏதோ இருக்கப்பட்டவங்க.
ஏக்கா நான் என்ன 1000 2000த்துக்கா சட்டை எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன்?
ஆ
நம்ம எடுக்கிறது 4 சட்டை 1000 ரூபா.
நான் சித்தன் அப்படி தான் சொல்கிறேன் சித்தன். எனக்கு ஒரு ரெண்டு செட்டு.
இதுல மட்டும் எப்படிங்க இவ்வளோ காய் பறிச்சிருக்கேன்?
இதுதான் உங்கள் தாத்தா சாப்பிட்றது மரம்.
ஆ,
தாத்தா இந்த மரம் காய் தான்.
தாத்தா இந்த மரத்து காய் தான் சாப்பிடுவாரா? வேறு எதுவும் சாப்பிட மாட்டாரா என்ன?
ஆஹா, அந்த மரத்தெல்லாம் எடுக்க மாட்டார். இதுதான் மரம் பேரே அது ஐயோ விட்டு பழம் மரம்.
ஐயோ படி சித்திராக்கா மட்டும் எப்படிக்கா தூக்கிட்டு அசால்ட்டாக போயிட்டு இருக்கேன்?
இல்லை, என்னால் ஒன்றுக்கு மேலே தூக்க முடியாது.
ஆ ஐயோ
இது யாருமே பெரிய இது சும்மா.
ஆமாடி. அப்படியே கீழே போய் ரவுண்ட்ஸ் போயிட்டு அப்படியே ஒரு பலாப்பழம் தூக்கிட்டு வந்தாச்சு. இங்கிட்டு எல்லாம் என்ன நடக்குது? எல்லாம் அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் பெரிய மாற்றங்கள் கிடையாது. சொரக்காய் கொடி தான் அப்படியே ஃபுல்லாக ஏறி இருக்குது. சீடு வச்ச மாங்கன்று அது அப்படியே தான் இருக்குது. கிவி நோ இம்ப்ரூவ்மெண்ட், வாய்ப்பே இல்லை. இது என்னங்க பூசணிக்காய் விலை இவ்வளோ பெருசுக்கு இருக்குது? பூசணி இலை தானே. தேங்கப்பா என் மாம்பருசுக்கு வந்திருக்கு, இவ்வளோ பெருசு. ஆமாம், அல்லா அல்லா அல்லா. அப்படியே உள்ளார போனோம்னா உள்ளார யார் யார் இருக்கா? உள்ளார இந்தா இவ தான். இவளை பிடிச்சி முதல்ல வெளியே துரத்துவோம். வாடி வாடி வாடி, வெளியே வா, வெளியே வா, வெளில வா, வெளில வா. வா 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 வா, ஓடு ஓடு, வெளில வா, வெளில கூட்டிகிட்டு வா, வெளியே கூட்டிகிட்டு வா, போ, அப்படி வா வா வா, ஆ வா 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 வா. ஒன்றும் பண்ணல உன் பிள்ளைங்கள. போ போ, கூட்டிகிட்டு போ, இல்லை வெளியே கூட்டிட்டு போ, வெளியே கூட்டிகிட்டு போ, போ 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 போ, வெளில போ. ஒன்றும் யாருக்கும் இந்த வெளில போக தெரில. போ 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 போ. அப்படியேங்க. அவ்வளோதான், சிம்பிள். அழகாக வேலை முடிச்சாச்சு. கொஞ்சம் நல்லா வெளியே போய் மேய்ஞ்சாதான் இதாக இருக்கும். ஆனால் இதுங்க வெளியே போவேணாங்குதுங்க, வெளியே வருவேணாங்கிறாங்க ரெண்டு பேரும்.
வெளியே வாடினா வெளியே வரதில்லை அது இன்னும். இப்போ இதே வந்து அந்த நம்ம பெருவடை கோழி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதோட குஞ்சுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாள் மீறி போனால் 3 நாள் ஆட்டோமேட்டிக்காக அதை தாண்டிட்டு வெளில வந்துடும். இது என்னடான்னா குஞ்சு பறிச்சு ஒரு வாரம் இருக்கும். இன்னும் தானாக வெளியே வந்து பழகலை, நம்ம தான் பிடிச்சி வெளியே விட்றதா இருக்குது. இந்த பிள்ளை பார்த்தீங்களா ஹாயாக தூங்கிட்டு இருக்கான். ஊர் பயங்கரமாக ஊர் சுற்ற பழகிட்டாங்க. நேற்றுலாம் வீட்டு பக்கமே வரல. இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? இவங்க 4 பேரும் இங்கே உக்காந்துட்டாங்க. அவங்க 1 2 3 4, இவங்க 4 பேரும் ஜோடியாக அப்படி சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கள நம்ம கரூர் அவர் கதிர்வேல்கிட்ட வந்து ஆர்டர் சொல்லியிருக்கு. ஒரு 10 சிக்ஸ் ஆர்டர் சொல்லியிருக்கோம். ஒரு 45 டேஸ் சிக்ஸு அமுச்சுட்றேன் இருக்காப்புல. ஸோ அது வாங்கி கொஞ்சம் பத்திரமா இது பண்ணிக்கலாம், பாதுகாத்து வச்சுக்கலாம். டக்ஸ் எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்கே டாமி பார், டாமி பார், டாமி பார்.
அவங்க ரெண்டுமே ஆனாங்க.
இங்கிட்டே யாரு? இது யாரு?
வெள்ளை அழகு வெள்ளை, அது யாருக்குன்னே தெரியல. அன்னைக்குல இருந்து அந்த பொட்டை தெரிஞ்சு இந்த பொட்டையே, ஆனா அதுவும் தெரியல.
ஆ,
அழகு ஐயோ வாங்க பாரு.
இது கூட வருதா? போயிருதா? வந்துட்டு வந்துட்டு.
வந்து அன்னைக்கெல்லாம் வந்து ஒரே ராத்திரிலாம் ஒரே இங்கேயே தான் கிடந்துச்சு.
ஆஹா, அழகழகாக பூனை வீட்டுக்கு வருது. ஆனால் நல்ல பூனையாக வர மாட்டேங்குது. பெரிய தலைவலி. பா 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 பா. பார்த்துங்கன்னா இங்கே இருக்கு. சித்ராக்கா வாத்து அங்கேயா இருக்கு. சித்ராக்கா, ஏய் இங்கே வாத்த காணா. எங்க? துரத்துரு கீழே,
கார்ல ஒண்ணுமே இல்லை. எடுத்துறா எடுத்துறா எடுத்துறான்னு புலம்புறீங்க.
துரத்துரு துரத்துரு துரத்துரு. ஹாயா போய் இங்கே உக்காந்துட்டானுங்க. Bloody fools. ஏய் டாமி, டாமி, சித்ராக்கா அப்படி வாத்து மேய்க்கிறவங்க மாதிரியே இருக்கீங்க.
இருப்பாங்க.
ரோட்டில் கொண்டுருவாங்கல்ல, ஃபுல்லாக வாத்து குஞ்சா விட்டுட்டு ஓடு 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 ஓடு, எல்லாம் போங்க, கீழே போங்க.
ஓடு. எல்லாம் நிறைய களைச்செடி, இதெல்லாம் பிடுங்கணும், க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி அங்கே கிண்ணிக்கோழியும் அடையிலேருந்து வெளியே வந்துருச்சு, அடையிலேருந்து எந்திரிச்சிருச்சு. ஸோ அடுத்தது வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருந்தோம்னா எல்லாம் கூண்டு க்ளீன் பண்ணி ஒழுங்கு பண்ணி வச்சிடணும். ஆமாம், கிண்ணிக்கோழியும் அடையில் இந்த இங்கே தான் இருக்குது பாருங்களா. கிண்ணிக்கோழி நான் பார்க்கல இவ்வளோ நேரம். கிண்ணிக்கோழி இது கூட தான் உட்காந்துருக்கு. போ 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 போ. தண்ணி திருவி விடுவான்னு பார்த்தா கரண்ட் இல்லை நேற்று நைட்லேருந்து. இங்கே அப்படி கரண்ட் கம்பத்தில் மரம் ஒன்று சாஞ்சு டோட்டலாக கரண்ட் கட்டு. பா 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 பா. டேய் நவுறா டாம்ரூஸ் பண்ணுறியா? இந்த ஆமாம், இப்போ அது கிண்ணி கோழி முட்டை எல்லாத்தையும் வேஸ்ட்டு தான். அது ஒரு குழி தோண்டி எல்லாத்தையும் பதைக்கணும். பதைச்சி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை நான் வர ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இப்போ தான் யாரும் அடையில இல்லை. எல்லா ட்ரைவும் வெளியே எடுத்துகிட்டு எல்லா டயர் கீர் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு இதை க்ளீன் பண்ணோம்னா அடுத்தது அந்த ஆர்டர் போட்ட குஞ்சுங்க வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அது இனி வரதாச்சும் ஒழுங்காக பாதுகாக்கணும். பா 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 பா. வராங்க பாரு 3 பேரும். ஏன் இங்கே இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறதே இல்லை, அங்கங்கே ஓடிடுது. சோறு போடுறாங்களா, அதனால் அங்கங்கே போயிடுச்சு. சொரக்காய் தான் ஒரு காய் கூட காய்க்க மாட்டேங்குது. பேருக்கு தான் கொடி இவ்வளோ வருஷத்துக்கு போயிருக்கு. நான் விட்டுட்டேன், சரி கொடி ஏறட்டும், நம்மளுக்கும் ஒரு சேஃப்டி தானே, கழுகு இறங்காது. தண்ணியே இல்லை. தண்ணி திருவி விடலான்னு பார்த்தா இன்றைக்கி ஃபுல்லாக கரண்ட் இல்லாதனால அப்புறம் ரொம்ப இது ஆயிரும். மிளகு பூ ஃபுல்லாக விட்ருக்கு எல்லா இடத்துலையும் நல்ல பூ. இடையில மழை பெய்யாமல் இருக்கணும். கொஞ்சம் மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா பூவெலாம் நல்லா பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கிச்சுன்னா நல்லா காய் இருக்கும். மழை பெஞ்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அது ஒரு தலைவலி இருக்குது. பார்ப்போம்.